பாக்குற பாய்மா தூளை கொண்டுகிட்டு நெஞ்சு சட்டைகளை வச்சு ரிசானம்மாட்ட கொடுக்கும்.
ஆ கேளுங்க. ஆ
எனக்கு ரிசானம்மா அஞ்சு துண்டு thool தர, நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு செய்யும். சரி, நல்லா கதையை கெடுக்கணும் கேளுங்களேன். பாய்மா எனக்கு thool நீ கொண்டு போய் ரிசானம்மாட்ட கொடுக்கும், ரிசானம்மா எனக்கு thool தந்தா. நல்லா கதையை கெடுக்கணும். சரி சரியா? என்னோட எட்டு லட்சம் ரூபா, ஒன்பது லட்சம் ரூபா, பத்து லட்சம் ரூபா thool அன்பசி அவுட்ல தான் இருந்தது.
தீர்ந்துரு.
நம்மட தூளை வச்சு தாரரு அன்பசியத்தை தாரு. நான் பத்தாயிரம் ரூபாய் கிழமையில கொடுக்குறேன்.
Very good.
நல்லா கதையை கேட்டுக்கோணும். எங்களுக்கு மட்டும் நான் தன் தண்டனை ஒழிச்சு நான் எல்லா பொட்டையும் உடப்பம் தான் இப்ப வந்தது.
எல்லாருக்கும் தானே ஏன்னா
நல்லா கதையை கேட்கணும். காத்து நூறு கிராம் கேஜ பிரிந்தோசியா விட்டு குசினிக்குல இருந்து கொண்டு போயிட்டு கேட்கணும்.
கொண்டு போச்சு. என்னாண்டு வந்துடு,
நான் ஒரு ஆளு, அன்பசியா ஒரு ஆளு, பிரிந்தோசியா ஒரு ஆளு, கேஜ தேடுறோம், பரிசியா விட்டு கேஜ் எல்லாம் காக்க கொண்டுகிட்டு கொண்டுகிட்டு போயிட்டு ஏகத்துக்கு கடைசியில விட்டு வேப்ப மரத்துல கொண்டு போயிட்டு இந்த கேஜை வச்சுட்டு இன்னும் ஒரு நாள் என்னோட வீட்டுக்குள்ள போலீஸ் வரவும் அன்பசியா வீட்டுக்குள்ள பாய போறான்னு சொல்லவும் அன்பசியா என்ன செஞ்சு தெரியுமா?
என்னாண்டு வந்துடு. ஆ ஏக்கத்தானே.
ரீமாட்ட இந்த காசியை கொண்டு போயிட்டு அமானத்து மம்மிட்ட கொடுக்க சொன்னது.
Very good.
இதை கொண்டு போயிட்டு அமானத்து கொண்டு போயிட்டு அமானத்து உள்ள என்னோட காசு இருந்து என்னோட thool காசு நாங்க thool வித்தா நீங்க என்னத்துக்கு வாங்குறீங்க காசிய?
ஓ தானே
நீங்க எல்லாம் எல்லாம் லாபம் வரவுத்தக்கன்னு தான் நீங்க வாங்குறீங்க.
நான் என்ன சொல்றேன்னு சொன்னா,
இங்க
சரியா?
களவெடுத்தவனுக்கும் களவெடுத்த சாமான் எடுக்க குறைஞ்ச வேலைக்கு எடுக்கிறானே ரெண்டு பேருக்குமே ஒரே ஒரே தன் கேன கதைய ஒரே த ஒரே ஒரே இதுதான்.
அது ஒண்ணு கேளுங்களேன். சரி கேளுங்களேன். ஹலிமாட அம்மா பிச்சுக்கு போறான்னு உங்களுக்கு தெரியும். இசானா அம்மா விட்டு சாமான வாங்கி வைக்கிறேன். ஹலிமாட அம்மா வாங்கி வச்சு ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அதுகளுக்கு லாபம்னு சொல்லுங்க.
வர வாப்ப கொண்டு போய்த்தாரு.
லாபம் இல்லாம எவன் இந்த தொழில இறங்க மாட்டான். கதையை கேட்டுக்கணும்.
எடுக்கத்தான் வேணும்.
இவர் என்ன செஞ்சுக்கிறார் கேளுங்களேன்.
லாபம் இல்லை சாபம் சொல்.
இவர் என்ன செஞ்சுக்கிறாரு?
சும்மா இருடா.
இவரு கொண்டுகிட்டு போயிட்டு ஐஸுக்கு கொண்டுகிட்டு போயிட்டு இன்னொரு வீட்டுல கொண்டு போயிட்டு தோட்டத்துல ஐஸுக்கு வித்துக்கிறாரு.
சும்மா இருடா. சும்மா இருடா.
அப்ப இருவ நல்ல நல்லவங்க அல்லாவோட பாறையில இருக்கிறவங்க பள்ளியில கட்டுப்பாடு இருக்கிறவங்க ஏங்க கையில தொடுவானு? நாங்க தான் தொட்டோம். நீங்க எல்லாம் என்னத்துக்கு தொட்டீங்க?
இல்ல, தொட்டது யாரா இருந்தாலும் சரி, மீனா இருந்தாலும் சரி, செஞ்ச ஆட்களா இருந்தா இந்த ஆறு பேர் வந்துட்டோம்.
சரியா? ஆமா. பிரிதோசியா பிரிதோசி அவுட்டுக்குள்ள thool வித்த காசு இந்த உண்மை.
ஆறு ஆள்
நான் எந்த பள்ளியில வேணாலும் நான் சத்தியம் மட்டும் ரெடி. புள்ளவுல கொண்டு வர வேணுமா? புள்ள எனக்கு இல்லை, நான் எத்திமா புள்ளவுல கொண்டு வர மாட்டேன். என்னோட என்னோட பறவைட்டு அநாத புள்ளை ஒரு ரெண்டா நான் வித்தர உண்மை. என்ன என்னோட என்னோட வாழ்க்கைக்கு நான் நெய்யம்மா கேட்டேன் உங்கள்கிட்ட, நீங்க எனக்கு வழிபாடு செஞ்சு தர மாட்டேன்ட்டீங்க. விளங்குறா?
நம்மளால என்ன ஒரு அளவுக்கு மேல நமக்கு என்ன செய்யலாம்?
கேளுங்க கக்கா. நான் உங்களை வந்து நான் எந்த இடத்துலயும் நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஒரு ஒரு அளவுக்கு மேல எனக்கு என்ன செய்யலாம்?
உலக காலத்துக்கு பள்ளியில வருமானம் வருவுத்தானே.
யார் நச்சு கஞ்சா கொண்டு கொடுத்துரு மோசு காக்கு.
நான் ஒரு நாள் இல்லை சரி சரியா வார நேரம் ஒரு நாள் உங்களை நின்றுக்கிட்டு இவங்களை நின்றுக்கிட்டு நான் ஒரு நாள் சரி கேட்காத கேள்வி கேட்டுக்கிறேனா?
சொல்லுங்க, யார் நச்சு கஞ்சா கொண்டு கொடுத்துரு மோசு காக்குண்டு. எல்லாம் ஒழிக்கும், எல்லாம் சோறு தெரியாம செஞ்சுட்டு செஞ்சுட்டு.
ஏன்னா நான் செய்யற தவறு நான் என்னன்னு பள்ளியில உள்ள சாமான் கேட்டு வரையில.
ஆட்களை கேட்க
சரி, இப்ப இந்த போதையை ஒழிக்க வந்துக்கிறீங்க உண்மைன்னு சொல்லுங்களேன். இப்போ கேளுங்களேன், பத்து பதினஞ்சு பேரு நாங்க வியாபாரம் செய்யறோம் உலாஃபர்னு சொல்லுங்களேன்.
பள்ளசி கொண்டு போ.
சரி, இடையிடையில செஞ்சவர்களுக்கு என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க?
தண்டனை கேத்தத்தா வேணும்.
அது உங்களுக்கு சரியா? நீங்க இப்ப வந்து இப்ப என்னோட வீட்டுக்கு வந்தாலும் நான் சொல்ல போறேன் என்ன தெரியுமா?
எல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு வியாபாரத்தை செஞ்சுட்டு தோற வீட்டுக்காண்ட தோற வீட்டுக்காண்ட
என்னோட ரெண்டு எத்திமா நான் ஒன்பது வருஷமா நான் அவனோட வாழ்ந்து திண்டு என்னோட சொத்து சொகத்தை அழிச்சிட்டு போனா
இல்ல, நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் இந்த வியாபாரம் செய்யாம
இங்கிட்டு வாடா, வீடியோல அடிச்சிருக்காங்க,
அதே பொது விஷயம்
உங்களுக்கு வாழவே இயலாதா?
இங்கிட்டு வாடா.
நான் அப்படி சொல்ல இல்லையே,
எல்லாருக்கும் கேக்குறேன். நீ சொன்ன ஆறு பேர் எல்லாரையும் சேர்த்தான் கேக்குறேன்.
நான் அப்படி சொல்ல இல்லையே. இப்ப நீங்க பள்ளியாலே பள்ளியில வந்து இறங்கி வந்துக்கிறீங்க, குஞ்சு பாப்பா இதை விடுன்னு சொன்னா நான் விட்டுருவேன், நான் செய்ய மாட்டேன். என்னோட பிள்ளைய தூக்குறதுக்கு நியாயமான பேருக்கு இடையில வந்தவர்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க? அதை நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன். அதை விட புறாய்
தம்பி, நான் சொல்லவா, நம்மள நாங்க வந்து யாருக்கும் சொந்த பிரச்சனைக்கு வரையில. நாம உங்களுக்கு விற்கிறாங்க கடிதம் மூலமா எழுதிட்டாங்க, நாங்க உடனே பெரிய
அந்த கதை அக்பருக்கு உங்களுக்கு எனக்கு கதை இல்ல.
கடிதம் கேட்கிறோம்.
கடிதமோ கடிதம் இல்லையோ வழங்குற.
கடிதமெல்லாம் இல்ல, நாங்க கடிதம் முறை வைப்போம். ஏன் கடிதம்?
அப்ப உங்க தங்கச்சி நான் நீங்க ஒழிக்கிறீங்க.
ஏன் கடிதம்?
அப்ப தூணு காசுங்கிற ஏன் பரிவீட்டு சொல்ல இல்ல?
ஏன் கடிதம்?
உங்களுக்கு எனக்கு கதை இல்ல. நான் சொல்ல வந்தா சொல்லத்தான் செய்வேன்.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. நான் சொல்றதை
கஞ்சா வித்தரு, கஞ்சா ஒடிச்சு வச்சரு,
விளங்குறா?
வந்தது போச்சு, இதோட விட்டுணும்.
எல்லாம் செஞ்சேதான்.
இன்னொன்னு எப்படி தெரியும்? நல்லா கதையை கொடுக்கணும், கேளுங்களேன்.
இதுக்கு பிறகு யாரு செஞ்சாலும் சரி நம்மகிட்ட வந்து சொல்லணும்.
இந்த போதையை மட்டும்தான் நீங்க ஒழிக்கும்னு நினைக்கிறீங்க.
சரியா?
நல்லா கதையை கட்டுக்கணும். இன்னொன்னு, போதைத்தான் இஸ்லாத்துல ஹராமு, விபச்சாரம் ஹராம் இல்லையா?
ஆரம்பம்
ரசூலா சொன்னாங்களா? சரி, அப்ப நான் ஒன்பது வருஷமா தூளியா வரமண்டையில, கஞ்சாயா வரமண்டையில, ஒன்னும் செய்யல. இன்றைக்கு என்னோட தொழுவு என்னோட போதை இல்ல இதால போனரு. அப்ப என்னோட வாழ்க்கைக்கு ஒரு முட்டுப்புள்ளி வேணுமே. அவன் என்னோட சொல்ல அழிக்க வரங்காட்டி இந்த ஏரியாக்கள் அவன் இக்கப்படுறான். என்னோட சொல்லு முடிய வரங்காட்டி அவன் இக்கணும். விளங்குத்தானே? என்னோட சொல்லு எப்ப என்ன பையனு உங்களுக்கு தெரியும். நான் அவனால எப்படிலாம் கஷ்டப்பட்டேன்னு. அவன் அவன் இந்த ஏரியாக்குள்ள கல்யாணம் முடிக்கல. என்னோட ஒரிஜினல் ரெஜிஸ்டர் உங்கள்கிட்ட இருக்குது, என்னட்ட இருக்குது. அவன் இந்த ஏரியாக்குள்ள அவன் இக்கப்படுறான். அவன் இருந்தானாக்கே நான் செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டா. இப்ப நீங்க என்ன போலீஸுக்கு கொடுக்கணுமா, கோர்ட்டுக்கு கொடுக்கணும், எங்க வேணாலும் கொடுங்க. நான் அனாதை பிள்ளைக்காகத்தான் செஞ்சேன். விளங்குத்தானே? அவன் இந்த ஏரியாக்குள்ள அவன் இக்கப்படுறான். என்னுடைய அத்தையை அழிச்சு நீங்க கள்ள பொம்பளையா? எங்களை தாங்கல, எங்களை தாங்கல. உங்களுக்கு தெரியாத அக்கா, நீங்க எத்தனை டிப்புக்கா ஒரு தப்பானவங்க தந்திப்பீங்க. உங்களுக்கு நான் தலை நிமிந்து போவேன்க்கா, அடுத்தவனுக்கு நான் தலை நிமிந்து போக மாட்டேன்க்கா. இதான் என்னோட சொல்லு. அது அது எந்த ஜெர்மி எவன் வந்தாலும் சேர்த்தான். இப்ப ஆறு பேர் செஞ்ச இடத்துல இதுக்கு என்ன முடிவு? சைன் வச்சிருங்க தானே. நேற்று அவங்கள வந்து சந்திச்சேன், முந்த நாள் வந்து சந்திச்சேன். தாத்தா என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்னடா என்னமா கஜிரியா?
ஃபர்வீனுக்கு இல்ல, ஃபர்வீனுக்கு வந்ததுக்கு பிறகு நீ கதை புள்ளுண்டு. அப்ப இதையெல்லாம் என்ன செய்ய?
தூளு நெஞ்சுக்கில பாய்மா எடுத்து ரிசானமாட்ட கொடுத்து ரிசானமா எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு தரையிலன்னு சொன்னா
நீ நீ இதை எங்கனேன்னு சொல்லுவா தானே?
யாரு நீங்க ரெடியா?
இன்னும் நாள் தான் செஞ்சேன்னு சொல்லி. சரி, நான் சொல்றேன், சரியா?
நான் சத்தியம் பண்ணுவேன். ஆனா என்ன தெரியுமா, அவங்க உங்களோட பிள்ளைகளை கொண்டு வரப்பல, நான் என்னோட எத்தி மாம்பிள்ளைய கொண்டு வர மாட்டேன். உங்களுக்கு எனக்கு உள்ள தீர்மானம் தான் இது. யாரு வீட்டுக்குள்ள நூறு கிராம் கேஜி காக்கைக்குல பக்கெட்டை பண்டி தாழ்பெக்குள்ள குசினிக்குள்ள வச்சு பக்கெட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் நூறு கிராம் கேஜ காக்கா கொண்டுட்டு போய்த்துரு. ஏங்கக்கா நீங்களுக்கு தூளே தெரியாரு, ஐஸே தெரியாரு, கேஜே தெரியாது. அப்ப என்னண்டி இதுக்கு சம்மந்தம்? அப்ப இதுல உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வார்த்தை கண்டா நீங்களும் செஞ்சீங்களோ? நான் சத்தி வரணும்னா எல்லாத்தையும் நான் பொறுத்தேன்க்கா.
நான் சில விஷயங்களை சொல்லு.
என்னோட உள்ளத்துக்குள்ள நான் வச்சிருந்தேன். எப்ப இது ஒரு போராட்டம்னு வரவுன்னு நான் எல்லாத்தையும் கக்கோன்னு நான் எந்த இடத்துல வேணாலும் பள்ளியில சத்தியம் பண்ணுவேன்க்கா. விளங்குறா? எல்லாம் செஞ்ச ஒத்தா.
சரி சரி வா. என்ன?